பொதுத்தமிழ் வினாவிடைகள். இரட்டை காப்பியங்கள் எனப்படுவது யாது? இரட்டை காப்பியங்கள் எனப்படுவது சிலப்பதிகாரம், மணிமேகலை. பஜார் பெயிண்டிங் எனப்படுவது எது? பஜார் பெயிண்டிங் எனப்படுவது நாட்காட்டி ஓவியம். ஏறப் பரி ஆகுமே எனும் தொடரில் பரி என்பதன் பொருள். ஏறப் பரியாகுமே எனும் தொடரில் பரி என்பதன் பொருள் குதிரை. கால் இரு பொருள் தருக. வாய்க்கால் குதிரையின் கால். வேணுவனம் என்பதன் பொருள். வேணுவனம் என்பதன் பொருள் மூங்கில் காடு. சென்றான் வேர்ச்சொல் தருக. செல். சென்றான் வேர்ச்சொல் செல். இயற்கை தவம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இயற்கை தவம் என்று அழைக்கப்படும் நூல் சீவக சிந்தாமணி. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. கண்ணை இமை காப்பது போல. கண்ணை இமை காப்பது போல பாதுகாப்பு. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. இஞ்சி தின்ற குரங்கு போல. இஞ்சி தின்ற குரங்கு போல தவிப்பு. பாண்டியர்களின் கப்பற்படைத்தளம். பாண்டியர்களின் கப்பற்படைத்தளம் கொற்கை. இயற்கை அன்பு என்று அழைக்கப்படும் நூல் எது? இயற்கை அன்பு என்று அழைக்கப்படும் நூல் பெரிய புராணம். முன்றுறை அரையனார் எந்த சமயத்தைச் சேர்ந்தவர்?
முன்றுறை அரையனார் சமண சமயத்தைச் சேர்ந்தவர். மின்னணு வாக்கு இயந்திரம் உருவாக்கும் பணியில் முக்கிய பங்கு ஆற்றியவர் யார்? மின்னணு வாக்கு இயந்திரம் உருவாக்கும் பணியில் முக்கிய பங்கு ஆற்றியவர் சுஜாதா. கவிமணி எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார்? கவிமணி முப்பத்தி ஆறு ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார். தேசிக விநாயகனார் எந்த ஊரில் பிறந்தார்? தேசிக விநாயகனார் தேரூரில் பிறந்தார். பாவலர் மணி என்று அழைக்கப்படுபவர் யார்? பாவலர் மணி என்று அழைக்கப்படுபவர் வாணிதாசன். நிறைந்த நீர் வளத்தோடு பயிர்கள் விளையும் நிலம் எது? நிறைந்த நீர் வளத்தோடு பயிர்கள் விளையும் நிலம் நன்செய். வாணிதாசன் யாருடைய மாணவர்? வாணிதாசன் பாரதிதாசனுடைய மாணவர். எந்த கல்வெட்டில் தமிழெழுத்தும் வட்டெழுத்தும் கலந்து எழுதப்பட்டிருந்தது? அறச்சலூர் கல்வெட்டில் தமிழெழுத்தும் வட்டெழுத்தும் கலந்து எழுதப்பட்டிருந்தது. இந்தியா மற்றும் விஜயா முதலான இதழ்களை நடத்தி விடுதலை போருக்காக வித்திட்டவர் யார்? இந்தியா மற்றும் விஜயா முதலான இதழ்களை நடத்தி விடுதலை போருக்கு வித்திட்டவர் பாரதியார். கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் கண் எழுத்துக்கள் என்று அழைக்கப்பட்டது.
வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழ் எழுத்து எது? வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழ் எழுத்து வட்டெழுத்து. எந்த கலை தோன்றிய பிறகு தமிழ் எழுத்துக்கள் இப்பொழுதுள்ள நிலையான வடிவத்தை பெற்றுள்ளனர்? அச்சுக்கலை தோன்றிய பிறகு தமிழ் எழுத்துக்கள் இப்பொழுதுள்ள நிலையான வடிவத்தை பெற்றுள்ளன. திண்ணை என்பதை குறிக்கும் சொல். திண்ணை என்பதை குறிக்கும் சொல் முன்றில். ஃபோக்லோர் என்பதை தமிழாக்கம். ஃபோக்லோர் என்பதன் தமிழாக்கம் நாட்டுப்புறவியல். நீதி நூல்களுள் திருக்குறள் நாலடியார்க்கு இணையான நூல் எனும் அழைக்கப்படும் நூல் எது? பழமொழி நானூறு. நீதி நூல்களுள் திருக்குறள் நாலடியாருக்கு இணையான நூல் எனும் அழைக்கப்படும் நூல் பழமொழி நானூறு. மரம், பெரிய, விலங்கு, அலகு, வண்டு பொருள் தரும் சொல்லை எழுது. மரம், பெரிய, விலங்கு, அலகு, வண்டு பொருள் தரும் சொல் மா எனும் பொருள் தரக்கூடிய சொற்கள். இயற்கை ஓவியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இயற்கை ஓவியம் என்று அழைக்கப்படும் நூல் பத்துப்பாட்டு. கலைச்சொல் அறிதல் போயட். போயட் கவிஞர். வேணுவனம் என்பதன் பொருள் மூங்கில் காடு.